எனக்கு என்ன தேவை? நல்ல ரோடு, நல்ல குடிக்கிற தண்ணி, நல்ல காற்று, நான் நல்ல சுற்றுப்புறல் சொல்லணும்னா வீடு. இதை யார் கொடுக்குறாங்கன்னு தான் பார்க்கணும். நல்ல படிப்பு, நல்ல மருத்துவம்.
டெய்லி நீங்கள் பொலிட்டிக்ஸை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சீமான் தான் நிற்கிறாரு எல்லாத்துக்கும்.
மக்கள்கிட்ட வந்து கீழே இறங்கி அடிமட்டம் வரலாம் வந்திருக்காரு சீமான்.
யாரு?
விஜய் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நார்மலாக மேலோட்டமாக வந்துட்டு எல்லா அரசியல்வாதி மாதிரி தான் அவரும் இருக்கார்.
ஒரு நாட்டோட தற்சார்பு பொருளாதார வளர்ந்துனா, இப்போ நான் சொன்னேன்னா சீமான் கட்சியான்னு சொல்லுவாங்க, அப்படின்னு கிடையாது. ஆனால் என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான்.
அப்போ தமிழ் தேசியம்னா தமிழ் மட்டும் தான் இங்கே வாழணும் ஆளணும் அப்படின்னு சீமான் பேசுறாரு, அந்த மாதிரியா?
இப்படி பேசல, அவர் எல்லா உயிருக்காக தான் பேசுகிறாரு. மரத்துக்காக பேசுகிறாரு, தண்ணிக்காக பேசுகிறாரு, மலைக்காக பேசுகிறாரு.
சீமானை போல பாலிசி இருக்கா?
ஏன் இல்லைன்றீங்க? என்ன சீமான் கிட்ட இருக்கு இவர்கிட்ட இல்லை?
இல்லையே, கிடையாது. இவர் இவர் பெரியாரை எதிர்க்கிறாரு, அவர் பெரியாரை ஆதரிக்கிறாரு. பெரியார்கிட்ட இந்த எல்லா கொள்கையும் இவர் ஏற்றுக்கிறாரான்னு கேட்டாங்க, அதுக்கும் பதில் சொல்ல அவர் எதுக்கும் தெளிவான பதில் கொடுக்கலையே.
நானும் விஜய் ஃபேன் தான், ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரியும் எல்லாம்.
விஜய் ஃபேனா? ஆனால் சீமான் கட்சிக்காரா?
கட்சிலாம் இல்லைண்ணா, நான் சீமான் கட்சிலாம் இல்லை. எனக்கு சீமான் பிடிக்கும், அவ்வளோதான். ஐடியாலஜி பிடிக்கும்.
ஐடியாலஜி.
எனக்கு வந்து ஆள் முக்கியம் இல்லை, ஐடியாலஜி தான் முக்கியம்.
எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க அரிசியை வாங்கியும் அந்த சீனியை வாங்கியும் இன்னும் ஒரு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வெளியில் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் அதை வித்துட்டு இருப்பாங்க?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறந்த தலைவர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? ஒரு நாலு பேரை சொல்கிறேன். ஒன்று, அதிகாரத்தில் இருந்து நான் மக்களுக்கு நல்லாட்சியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிற ஸ்டாலின் அவர்களையா? இல்லை நாங்கள் அதிகாரத்திலே இல்லைனாலும் மக்களோட மக்களாக நின்று போராடுறோம், மக்கள் களத்தில் நிற்கிறோம், மக்களுக்காக தொடர்ந்து பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சீமான் அவர்களா, எடப்பாடி அவர்களா, விஜய் அவர்களா? யார் சிறந்த தலைவர்? இந்த நாலு பேரில் ஒரு ஆள்.
நீங்கள் சொன்ன மாதிரி சீமானை சொல்லலாம், அவர் தொடர்ந்து போராடின்னு இருக்கார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அவர் வெளியில் வர்றதுன்னா இந்த மாதிரி தனியாக பேசிகிட்டே இருந்தால் வர முடியாது. அவருக்குன்னு கூட்டணி வைக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய பாலிசி வேறு, அவரோட கூட்டணி வைக்கிறவங்க ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. விஜய் வந்து இவ்வளோ காலம் சினிமாவில் நல்லா அனுபவிச்சார். அவர் செலவு பண்ணுற அவ்வளோ வருமானத்தெல்லாம் விட்டுட்டு தான் வந்தாருன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நம்ப முடியாது, நிச்சயமாக நம்ப முடியாது.
ஏன் ஏன்
இப்போ ஏற்கனவே சீமான் பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறாரு. விஜய் வந்தாலும் அந்த பதினஞ்சு தான் வாங்க முடியும். தனிப்பட்ட முறையில் அவர் வந்தார்னா கூட அவருக்கு பாலிசி என்ன இருக்குது? சீமானை போல் பாலிசி இருக்கா?
ஏன் இல்லைன்றீங்க? என்ன சீமான் கிட்ட இருக்கு இவர்கிட்ட இல்லை?
இல்லையே, கிடையாது. இவர் இவர் பெரியாரை எதிர்க்கிறாரு, அவர் பெரியாரை ஆதரிக்கிறாரு. பெரியார்கிட்ட இந்த எல்லா கொள்கையும் இவர் ஏற்றுக்கிறாரான்னு கேட்டாங்க, அதுக்கும் பதில் சொல்ல அவர் எதுக்கும் தெளிவான பதில் கொடுக்கலையே.
ம்
அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே நல்லது தான், தப்பு கிடையாது. ஆனால் அரசியலில் சினிமாவிலேருந்து தான் வரணுன்ற ஒரு பாலிசி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா என்டிஆரையே ஓரம் கட்டினாங்க. அவ்வளோ பாப்புலர் நடிகர், காலைல கோயிலாக கட்டி கும்பிட்ற ஆளுங்க. ஆனால் அவரையே ஒதுக்கிட்டு தான் இங்கே வந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் சினிமாவிலேருந்து தான் வரணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது? எம்ஜிஆர் வந்து கரெக்ட், எம்ஜிஆர் ஒரு சூழ்நிலை, அவர் முதல்ல இருந்து அரசியலும் சினிமாவும் கலந்த மாதிரி இருந்தாங்க.
சின்னதுலேருந்தே பார்த்து ரசிச்சிட்டோம் என் தலைவன்.
அவரை திமுகவில் பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பேக்ரவுண்டை வச்சு அவர் வந்தார். அவருடைய நிழலில் வந்தவங்க அம்மா.
அவங்களும் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க திறமையாக.
சரிங்க, இப்போ சினிமாலேருந்து வரக்கூடாதுன்றீங்கல்ல?
நிச்சயமாக வரவேணான்னு சொல்லலை நான். ஆனால் வரவங்களுடைய நோக்கம்தான்.
ஆ என்னென்ன நோக்கம் இருந்தால் அவங்கள வரவேற்கலாம்?
அவர் டோட்டலாகவே அவங்க அரசியலில் இன்வால்வ் ஆகணும்.
இன்வால்வ் ஆகணும். விஜய் ஆகலையா?
ஆமாம், களத்தில் இறங்கணும், களத்தில் இறங்கணும்.
விஜய் களத்தில் இறங்கலையா?
நிச்சயமாக இன்னும் இறங்கலை.
ஆ சீமான் அவர்களை சொல்கிறீங்கல்ல, அவர் என்ன களத்தில் இருக்காரு?
அவர் அவர் அதை செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு, சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்கல. அரசியலுக்கு வரவங்க பொதுவான சிந்தனையோடு இருக்கணும். ஜாதி, மதம், இனம், விஜயகாந்த் பேசுவார் பாருங்கள், அந்த மாதிரி அந்த சிந்தனை இருக்கணும். அந்த சிந்தனை இல்லாமல் அரசியல் வர முடியாது. ஒரு பார்ஷியல் அரசியல் பண்ணால் பிரச்சனை தான்.
ம் ம் பிரச்சனை தான்.
பொதுவாக தமிழ்நாட்டுக்குன்னு இப்போ சீமான் நீங்கள் சொல்கிற மாதிரி பேசுகிறார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சிறந்த அரசியல் தலைவராக யாரை பார்க்குறீங்க? நல்லாட்சி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிற ஸ்டாலின் அவர்களையா, இல்லைப்பா நாங்கள் ஆட்சியிலே இல்லைனாலும் தொடர்ச்சியாக மக்கள் களத்தில் இருக்கோம், மக்கள் கூட போராடுறோம், மக்கள் எங்களை தான் மாற்றமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களையா, இல்லை விஜய் அவர்களையா, இல்லைப்பா முன்னாடி நாங்கள் நல்லாட்சி கொடுத்தோம், மீண்டும் எங்களுக்கே வாய்ப்பு கொடுங்க, திரும்ப வந்தாலும் நாங்கள் நல்லாட்சி கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிற எடப்பாடி அவர்களையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் யாரை சிறந்த அரசியல் தலைவராக பார்க்குறீங்க?
மிஸ்டர் சீமான்.
சீமான். நீங்கள் இன்னும் ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி அவரே சொல்கிறீங்க,
சீமான் தான். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது மக்கள்கிட்ட. ஏற்கனவே ஏடிஎம்கே ஆட்சி ஆண்டுட்டாங்க, திமுக ஆட்சிட்டாங்க. மக்கள்கிட்ட என்ன வரப்பிறப்புன்னு அவங்களுக்கு தெரியுது. சீமான் இப்போ நெக்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஏன் விஜய் கொடுங்க?
விஜய் இப்போ தானே வந்திருக்காரு, எப்படின்னு பார்ப்போம்.
ஆ நீங்கள்
வந்தாலும் அனுபவம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அவருக்கும் சி விஜய்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
என்ன டிஃப்ரெண்ட்டு?
என்ன சொல்கிறது, என்ன டிஃப்ரெண்ட்னா இவர் மக்கள்கிட்ட வந்து கீழே இறங்கி அடிமட்ட வரலாம் வந்திருக்காரு சீமான்.
யாரு?
விஜய் வந்து அந்தளவுக்கு இல்லை. இப்போ நார்மலாக மேலோட்டமாக இருந்துட்டு எல்லா அரசியல்வாதி மாதிரி தான் அவரும் இருக்கார். எடப்பாடியாக தான் மக்கள்கிட்ட வந்து நேராக வந்து ஓரளவுக்கு வராரு. இவர் வந்து வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ நீங்கள் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும்?
ஸோ அதனால் வந்து
சீமான் ஆக்சுவலாக நம்ம கல்ச்சரு, நம்ம மக்களை விவசாயத்தை பற்றி அதிகமாக பேசிட்டு இருக்காரு. விவசாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு, அதுதான்.
ஆ யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு தனித்திறன் சீமான் அவர்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக வந்து தமிழக நாட்டு மக்களினுடைய விவசாயம், பாரம்பரியம் இதெல்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கார். அவர் பேசும்போது அவர் கேட்குற கேள்விக்கு திரும்பி நியூஸ் பேப்பராலேயோ இல்லை நியூஸராலேயோ கரெக்டாக பதில் சொல்ல முடியல முடியல அதை நான் பார்க்குறேன், நிறையா பேட்டியில் பார்க்குறேன்.
முடியல. ஆ ஆ
மித்த யாரும் இப்போ இருக்கிற முதல்வரோ இல்லை முன்னா இப்போ முன்னாடி இருந்த முதல்வரும் சரி, யாருமே அந்தளவுக்கு மக்கள்கிட்ட வந்து மீடியா கிட்ட அதிகமாக பேசுகிறதே இல்லை. ஒன்று அவாய்ட் பண்ணுவாங்க, இல்லை ரெண்டு வார்த்தை சொல்லிவிட்டு ஓகே வரமான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனால் இப்போ சீமான் அப்படி கிடையாது. அவர் நேரடியாக நீங்கள் வச்சாலும் அவர் பேட்டி களத்தில் இறங்கி பேசுகிறாரு.
எதை கேட்டாலும் பேசுவார்.
இப்போ மற்றவங்க பேசுகிறதுக்கும் அவர் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதான் எதிர்பார்க்குறீங்க. இப்போ டைட்டில் வின்னர் அவருக்கே கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக.
ஆ நன்றி நன்றி நன்றி. மொத்தத்தில் இந்த நாலு பேரில் யார் சிறந்தவர்? நல்லாட்சி கொடுத்து ஸ்டாலின் அவர்கள் சிறந்த தலைவரா, இல்லை ஆட்சியிலே இல்லைனாலும் மக்களுக்காக போராடி சிறந்த தலைவரா விஜய் இருக்காரு, இல்லை ஸ்டாலின் இருக்காரு, இல்லை சீமான் இருக்காரு, சாரி விஜய் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, இல்லை சீமான் இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரில் யாருன்னா சிறந்த தலைவரா? மொத்தத்தில் யார் சிறந்த தலைவர்?
என்ன கேட்டிங்கன்னா, டெய்லி நீங்கள் பொலிட்டிக்ஸை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சீமான் தான் நிற்கிறாரு எல்லாத்துக்கும்
சீமான் தான் நிற்கிறாரா சிறந்த தலைவரா?
சிறந்த தலைவர் சொல்லுவேன்.
எதனால சிறந்த தலைவர்?
எதனால் சொல்கிறேன்னா, பிரச்சனைனா போய் நிற்கிறாரு, எல்லா பிரச்சனையும் நின்றுருக்காரு.
என்னென்ன பிரச்சனைங்க நின்று
விவசாய பிரச்சனை நின்றுருக்காரு, செவிலியர் பிரச்சனை இப்போ போது அதுக்கு நின்றுருக்காரு, சாம்சங் தொழிலாளர்கள், ஸ்டெர்லைட்டு அதெல்லாம் பழசுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவரோட பூம் தான் அது. ஃபஸ்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சது தான். அதுமாரி எல்லாத்துக்குமே நிற்கிறார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பேனா சிலை அதுக்கெல்லாம் பார்த்தீங்க, அது பேனா சிலை இதோ பேனா சிலை வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்களே கலைஞருக்கு, அதுக்கெல்லாம் அவர் தான், அவர் பேசுனால தான் கொஞ்சம் ஆஃப் ஆகிருக்கு அந்த மேட்ருலாம்.
என்ன பேனா சில புரியல. ஆமாம், ம் வச்சிருப்பாங்க.
இல்லைன்னா வச்சுருப்பாங்க பேனா சிலை வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ இப்போ சீமான் அவர்களை முதன்மையாக சொல்கிறீங்க, மற்ற யாரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறந்த தலைவர்களாக இல்லையா? போராட்ட களத்தில் எடப்பாடி அவர்களோ விஜய் அவர்களோ?
இல்லையே, எடப்பாடிலாம் இருக்காரா?
என்னங்க எப்படி கேட்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரியல,
விவசாயிகளின் காவலன்னு எடப்பாடி அவர்கள் தான் பேசுகிறாங்க.
அவர்லாம் இருக்காரான்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக அவர் ஒரு கட்சி ஏடிஎம்கே இருக்குன்னு தெரியும், ஆனால் அவர் ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் தெரியல.
விஜய் அவர்கள்
புதுசாக விஜய் இப்போ தான் வந்திருக்காரு. கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை, என்ன கேட்டால் ஆக்டிவாக இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கார்.
நல்லாட்சி கொடுத்து ஸ்டாலின் அவர்கள் சிறந்த தலைவராக உங்களுக்கு தெரியலையா?
ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீட்டு அவங்க வந்தால் நீட்டை இது பண்ணுறேன்னாங்க, இன்னும் பண்ணலையே.
ம் ம் எவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி பெற்று செய்வாங்களோ என்னமோ.
இப்பயே உங்களால் செய்ய முடியல, இதுக்கப்புறம் ஒரு இது கொடுத்து நீங்கள் செய்யணும்னா என்ன அர்த்தம் அது?
ஆ ஆ
நீங்கள் அதை நீங்கள் மெயினாக வச்சு தான் வந்தீங்க. அந்த அனிதா விஷயம் வந்தது பார்த்தீங்களா, அதில்
இப்போ இவங்க நாலு பேரை காட்டிலும் சீமான் அவர்களை முன்வைக்கிறீங்க.
ஆ முன்னுக்குறேன். சீமான் எப்படி சொல்கிறது, யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவர் கொஞ்சம் கரெக்டாக வழி நடத்திட்டு போகிறாரு. நானும் விஜய் ஃபேன் தான், ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும்.
விஜய் ஃபேனா? ஆனால் சீமான் கட்சிக்காரா?
கட்சிலாம் இல்லை, நான் நான் சீமான் கட்சிலாம் இல்லை, எனக்கு சீமான் பிடிக்கும், அவ்வளோதான்.
ஆ
ஐடியாலஜி பிடிக்கும் எனக்கு.
ஐடியாலஜி பிடிக்கும்,
வந்து ஆள் முக்கியம் இல்லை, ஐடியாலஜி தான் முக்கியம்.
ஐடியாலஜி தான் முக்கியம். அப்படி என்னங்க ஐடியாலஜியில் சீமான் எல்லாரோட சிறந்து நிற்கிறாரு?
தமிழ் நேஷ்னல் தமிழ் நேஷ்னலிசம் அதை நீங்கள் நான் சொல்கிறத விட நீங்கள் போயிட்டு சர்ச் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஆ
இவ்வளோ வருஷமாக திராவிடம்னு சொல்லிட்டு நம்மளை இது பண்ணியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மேக்கப்லாம் வெளியே வந்துன்னு இருக்குது எல்லாமே.
ம் ம் ம்
இப்போ தான் ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்குது, தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னு.
ம் தமிழ் தேசியம்னா சிம்பிளாக எளிமையாக புரியணும்னா என்ன? திராவிடம்னா நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிறது
திராவிடம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ், கர்நாடகா, அதான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இது எல்லாமே சேர்ந்தது தான் திராவிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன், நான் அண்டர்ஸ்டாண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் அந்த மாதிரி நடை நினைக்கணும்ல.
யாரு?
கேரளாவில் இருக்கிறவங்க, கர்நாடகாவில் இருக்கிறவங்க, ஆந்திராவில் இருக்கிறவங்க, ஏன் நான் மட்டும் அப்படி இருக்கணும்?
ஆ ஆ நம்ம தானேங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு பேசுகிறோம்.
அது ஓகேங்க. இப்போ கூட அதாங்க வந்தார வாழ வச்சுருந்தாங்க இருக்கோம் எல்லாரையும். ஹிந்திக்காரங்க கூட வாழ வச்சுருந்தா இருக்கிறோம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ
நான் அதை தப்பாக சொல்லல. நான் மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்னு இங்கே இருக்கவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க?
அப்போ என்னவா இருக்கணும் நீங்கள்?
நான் தமிழங்க, நான் நான் தமிழன்.
தமிழன். அப்போ தமிழ் தேசியம்னா தமிழ் மட்டும் தான் இங்கே வாழணும் ஆளணும் அப்படின்னு சீமான் பேசுகிறாரு, அந்த மாதிரியா?
இப்படி பேசல, அவர் எல்லா உயிருக்காக தான் பேசுகிறாரு.
ஆ
மரத்துக்காக பேசுகிறாரு, தண்ணிக்காக பேசுகிறாரு, மலைக்காக பேசுகிறாரு.
சீமான் அவர்களை அப்படியே உள்வாங்கி வச்சிருக்கீங்க போல.
இல்லை இல்லை அப்படி இல்லை ஜி, நான் எல்லாரையும் தான் பார்க்குறேன். அவரது கொஞ்சம் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். பிடிக்கும் மீன்ஸ் அவரது நல்ல யங்ஸ்டர்ஸை வந்து ஒரு கரெக்டான எது பாலிடிக்ஸு. இப்போ பிரபாகரன் அவங்களாம் பேசுகிறாங்க, எனக்கெல்லாம் பிரபாகரன்னா யாருன்னே தெரியாது எனக்கு. அவர் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஓ இதுமாரி ஒரு மேட்ரு நடந்திருக்கு. அப்புறம் நான் போய் எங்கள் அப்பா கிட்டே கேட்பேன், ஆமாண்டா இதுமாரி நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நான் தேடல் கொஞ்சம் வரும். போ போய் போய் பார்க்க பார்க்க
முக்கியமாக வந்து நான் வந்து சுற்றுச்சூழலை ரொம்ப இது பார்ப்பேன். சுற்றுச்சூழல் இப்போ சீமானோட பேசுகிற விஷயம் எல்லாமே பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் விஷயமா எல்லாமே பேசுவார். அதாவது தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்லி பேசுவாங்க. ஒரு நாட்டோட தற்சார்பு பொருளாதாரம் வளர்ந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வந்து வளரும். ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம நாட்டில் என்ன என்ன இல்லைன்னு சொல்லுங்கள், எல்லாமே இருக்குது. மஞ்சள் இருக்குது. இப்போ ஒரு பனைமரம், ஒரு ஒரே ஒரு மரம் தான். அந்த மரத்தில் வந்து பன்னெண்டு வகையான பொருட்கள் இருக்குன்னா அது பனைமரம் மட்டும்தான். ஆனால் ஸ்பீச்சுக்கு நல்லாயிருக்கும். உண்மையிலே நம்ம செய்வோமா அப்படிங்கிறதான் வந்து நமக்கு வந்து விஷயம்.
இல்லை, அது தேவையா தேவை இல்லையான்னு ஒன்று.
கண்டிப்பாக தேவை. ஒரு நாட்டோட தற்சார்பு பொருளாதாரம் வளர்ந்துனா, இப்போ நான் சொன்னேன்னா சீமான் கட்சியான்னு சொல்லுவாங்க, அப்படின்னு கிடையாது. ஆனால் என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான். என்ன கேட்டிங்கன்னா ஒரு சினிமா துறையிலிருந்து வராமல் இப்போ நீங்கள் வந்து ஒருத்தங்க நம்ம சின்ன வயசுலேருந்து
இல்லை, உங்களுடைய இது வந்து அண்ணாமலை அவர்கள்.
ஆமாம்
ஆனால் சீமான் அவர்கள் பேசுகிற கருத்துக்கள், அவர் பேசுகிற கருத்தாக்கும் உடன்படுறீங்க.
உடன்படுறேன்.
ஏன் உடன்படுறீங்க?
ஆனால் எல் ஏன் உடன்படுறேன்னா ஒரு தற்சார்பு பொருளாதாரம் வளர்ந்த நாட்டில் தான் வந்து நல்லா இருக்குமே தவிர சும்மா வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே வர்ற இதுக்கே வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ எல்லா ப்ராடக்ட்டும் இங்கே இருக்க சைனா ப்ராடக்ட்டே இருக்குது. இப்போ வந்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வீலாக்ஸில் போட்டுகிட்டே இருக்காங்க, சைனாலேருந்து இங்கேருந்து வாங்க இதாக இருக்குன்னு. அப்போ இந்தியாவில் இருக்க பொருளை யார் தான் வாங்குறது? இந்தியா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு லோ கிளாஸ் பீப்புளுக்கு என்ன தேவை சார்? எனக்கு என்ன தேவை? நல்ல ரோடு, நல்ல குடிக்கிற தண்ணி, நல்ல காற்று, நான் நல்ல சுற்றுப்புறல் சொல்லணும்னா வீடு. இதை யார் கொடுக்குறாங்கன்னு தான் பார்க்கணும். நல்ல படிப்பு, நல்ல மருத்துவம். மருத்துவத்தையும் படிப்பையும் இங்கே ஒரு நான் கொடுத்து ஏன் சார் நீ சார் இன்றைக்கி ஒருத்தன் தடுக்கி விழுந்துட்டா ஹாஸ்பிட்டல் போனால் என் வீட்டில் இருக்க ஒரு பக்கத்தில் இருக்க பொண்ணுக்கு கையில் வந்து வெடிபட்டுருச்சு, வெடி மருந்து, அதை போய் எடுத்துகிட்டு போனால் ஒன்றரை லட்ச ரூபா கேட்டாங்க. ஸோ இப்போ மருந்து, படிப்பு, நல்ல ரோடு, தண்ணி, காற்று, இது மட்டும்தான் வேணும். இதை கொடுத்துட்டாலே அவன் அவன் சம்பாதிச்சு அவன் போய்ப்பான். இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது, இந்த இதெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா வச்சு நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன், என் வீட்டு பக்கத்தில் ஒரு பூக்காரமாக இருக்குது. நான் வந்து மண்ணி இங்கே இருக்கேன், தாம்பரம் பக்கத்தில் மண்ணிவாக்கம். அவங்க தாம்பரத்தில் போய் ஹோல்சேலில் வாங்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா பெருசாக தெரியும். வேறு யார் இப்போ வச்சிருக்கா? எல்லார் கையிலையும் ஸ்கூட்டி வந்துருச்சு, எல்லார் கையிலையும் இது வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு அது விஷயம் பெருசாக தெரியும். மற்றவங்களுக்கு அது விஷயம் பெருசாக தெரியுமானா தெரியாது. இப்போ நான் என்ன கேட்டிங்கன்னா ரேஷன் கார்டே வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்னா, யார் யாரெல்லாம் உண்மையிலே அந்த அரிசிக்காக உண்மையிலே சீனிக்காக வேணாம். எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க அரிசியை வாங்கியும் அந்த சீனியை வாங்கியும் இன்னும் ஒரு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வெளியில் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் அதை வித்துட்டு இருப்பாங்க? அரிசியை வாங்கிடுவாங்க, அதை வாங்கி அவன் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பத்து ரூபாய்க்கு விற்றுருவாங்க, அந்த சீனியை வந்து ரெண்டு பேருக்கு விற்றுருவாங்க. இப்படி தான் வித்துட்டு இருக்காங்க. அப்போ உண்மையில அவங்களுக்கு அது தேவைப்படலை. தேவைப்படாதது கொடுக்கறத திணிக்கிறதே அது வந்து ஒரு நல்ல ஆட்சி கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு ரேஷன் அட்டையில் உண்மையிலே அந்த பசிக்காக ஏங்குறவங்க, அந்த இருபத்தஞ்சு கிலோ அரிசிக்காக ஏங்குறவங்களும், ரெண்டு கிலோ சீனிக்காக ஏங்குறவங்களும், ஒரு கிலோ துவரம் பருப்புக்காக ஏங்குறவங்க மட்டும் கையில் போகணும். இது ஓரளவுக்கு கொஞ்சம் பேச, ஓரளவுக்கு இல்லை அதிக அளவுக்கு பேசுறது வந்து சீமான் பேசுகிறாப்புல. பட் என்னோட இது எப்போவுமே என்னைக்கு வந்து எடப்பாடியார் வர்சஸ் வந்து எடப்பாடியார் அண்ணாமலை அவரோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும். சீமான் கருத்து உடன்படுறேன். அது என்னைக்கு வந்து நம்மளுக்கு தெளிவாக இன்னும் ஓரளவுக்கு புரியுதுங்கிறத பார்க்கணும்.
கருத்து எல்லாம் ஏற்றுக்கிறேன்பா, மக்கள் மாறும்போது நானும் மாறிக்கிறேன்பா.
ஆமாம், மக்கள் வந்து எப்படி மக்கள் எப்படி மாறுவாங்கங்கிறீங்க? எதை வச்சு மாறுவாங்க? அவங்க நம்மளுக்கு பேசுகிற மொழியிலேயோ பேசுகிற பாஷையிலேயோ என்னோட தெலுங்குலேயோ மலையாளத்திலேயோ முக்கியம் இல்லை, எனக்கு தமிழர்களாக இந்த நாடு தான் முக்கியங்கும் போது மாறுவாங்க. அதாவது ஜாதியிலேயோ மதத்திலேயோ முக்கியம் இல்லை, எனக்கு பேசுகிற பாஷையிலேயோ அந்த ஆள்கிட்ட முக்கியம் இல்லை, அவரோட கருத்துக்கு மட்டும்தான் நான் உடன்படுறேங்கும் போது நானும் மாறிடுவேன். அது மாறும் போது தெரியும், அது ஒரு புரட்சி நடக்கும். அந்த புரட்சி அப்போ நம்மளும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம்.